வணக்கம் வணக்கம். ஹாய் வணக்கம். இனியாஸ் லைஃப் ஸ்டைல். யார் அது? ஐடி நல்லா இருக்கே. அனைவருக்கும் காலை வணக்கம். ஏஎஸ் எப்படி இருக்கீங்க? ஏஎஸ்ஏ எப்படி எப்படியோ இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். பட் ஒன்றும் தோதுபட மாட்டேங்குது. பார்த்து கொண்டிருக்கும் பல்லாயிர கோடிக்கணக்கான நண்பர்களுக்கு காலை வணக்கம். நேற்று லைவு போடலையா? ஆமாம்ங்க, சார்ஜ் போட்டு கொஞ்ச நேரம் படுத்தேன். எந்திக்கிறேன் மணி காலையில் ஆறு. சரி, நல்லா தூங்கிட்டோம் போல். சிவானி கூட கேட்டாங்க, என்ன ஏஎஸ் லைவு போடலைன்னு. நான் தான் தூங்கிட்டேனே, காலையில் தானே பார்த்தேன். ஆமாம், சீரியஸா சார்ஜ் போட்டு படுத்தவன் தான் ஒம்பது மணிக்கு சார்ஜ் போட்டேன். எவனும் எழுப்பவே இல்லை. நான் பாட்டு சோஃபாவில் படுத்து தூங்கிட்டு இருக்கேன். காலையில் எழுந்துச்சு பார்க்குறேன் மணி ஆறு மணி. என்ன பண்ண வந்தது? உங்கள் வாய்ஸு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என் வாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? கடையில் உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன்ப்பா. லைக்கு போட்டு அப்புறம் வரீங்களா? வாங்க வாங்க வாங்க. Iniya, how are you? You சங்கீதானே? Idea மாற்றிட்டியா என்ன? Sangeetha, welcome to my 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 channel.
நாளையிலேருந்து ஒரு அஞ்சு மணிக்கு விடிய காலையில் லைவ் போடலான்னு இருக்கிறேன்ப்பா. எல்லாம் கொஞ்சம் வந்துடுங்க, ஆஜராயிடுங்க. வாக்கிங் போய்கிட்டு அப்படியே ஒரு குட்டி லைவ் ஒன்று போடுவோம். ஆ எனக்கும் வாக்கிங் போன மாதிரி ஆச்சு, நானும் உடம்ப கம்மி பண்ண மாதிரி ஆகிடும். அடடா என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு. ஆ எங்கே இருக்குது கோடி மலர்? எவ்வளோ ரூபா? அசால்ட்டாக பாடிட்டு போயிட்டாங்க. கோடி மலர் கொட்டிய அழகான். பத்து ரூனுக்குனாலும் தெரியும் துட்டோட அருமை. நான் அப்படி ஏழு மணி ஆகுமாமா? ஏழு மணி ஆகுமா? ஐயய்யோ வேஸ்ட்டு. அப்போ நாலு மணிக்கு எந்திரிக்கிற பழக்கம்லாம் இல்லையா? போச்சா? அதெல்லாம் என்னையோட முடிஞ்சு போச்சு போலையே. நாலு மணிக்கு அருமையாக எழுந்திரிச்சு, காலையில் எழுந்திரிச்சு ஒரு சின்னதாக சுடுதண்ணி வச்சு குடிச்சிட்டு எழுந்திரிச்சு அப்படியே வெளியே போய் ஒரு கோலம் போட்டு அந்த பனிப்பொழிவில் ஒரு கோலத்தை போட்டிங்கன்னா அது எப்படி இருக்குது? அழகு பற்றி படிக்கிறீங்க உங்களை உங்களையா? ஏஎஸ் ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் தான் கொள்ள அழகு. ஒரு பக்கம் அரவிந்த் சாமி, இன்னொரு பக்கம் அமிதாப் பச்சன், ஷாருக் கான், சல்மான் கான். ஆமாம், எல்லாம் ஃபாரின் ஐட்டம் தான். சி அவங்களும் இந்தியா தானோ, மறந்துட்டேன்ப்பா. ஆமாம், தப்பாக இருந்தால் தண்ணி தொட்டு அழைச்சிருங்க. ஆமாம், முகம் காட்டலனாலே நம்ம பயில வர மாட்டாங்க. அண்ணாச்சி சொல்லு சதீஷு, ஏய் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஏ வீட்டில் எல்லாம் பெங்களூர்ல எல்லாம் சௌக்கியமாக இருக்காங்களா இல்லையா? ஐயா சாமி போதும், ஐயா சாமி ஆள விடு சாமி, நான் ஓடி போறேன் சாமி. ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு எனக்கு, இப்போ உடம்பு கம்மி பண்ணணும்னு மோகம் பிடிச்சிருக்கு. நூறு நாள்ல உடம்பு கம்மி பண்ணுறோம். ம் அதான் மிகப்பெரிய பார்க் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்களே, அதில் அப்படியே நடந்து போனோம்னா ரெண்டு ரவுண்டு அடித்தா போதும், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் எப்படியும் கவர் ஆகிடும். ஆமாம், அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதான். அசிஸ்டண்ட் நீங்கள் வேறு லெவல், நான் வேறு லெவலா? ஐயையோ நீங்கள் வேறு வேறு லெவலுன்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் கொண்டு போய் கீழ் பக்கத்தில் சேர்த்து விட்ருவாங்க. ஆமாம், நேற்று அப்படித்தான் என்னம்மா உம்முன்னு இருக்க அப்படின்னு கேட்டான். சிரித்தேன். சிரிக்காரா, ஆ பல்லு தெரிற மாதிரி அப்படி இருக்கு அப்படின்னாங்க. அமைதியாக இருந்தால் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, சிரித்தா ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நான் எப்படி தான் மாற? ஐயோ ஸ்டார்டிங்கில் பார்த்த ஏஎஸ்ஆ இது. ஆ ரெண்டு சுற்று பெருத்துட்டேன்ப்பா, வேறு ஒன்றும் இல்லை. நல்ல சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்கி ரெண்டு மூணு சுற்று பெருத்து போயிட்டேன். பட்டையை கிளப்புங்க வாங்க நண்பர்களே. பலாயிரம் கோடி பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உள்ளத்தில் லைக்கை போட்டு விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா பட்டு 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 பட்டுன்னு எதையாவது பேசலாம் வாங்க. ஆ அனைவருக்கும் காலை வணக்கம். ஏன் ஏன்னா பதினோரு மணிக்கு சொல்கிற? ஆமாம், இப்போல்லாம் நம்ம எந்திரிக்கிறதே தூங்கி எந்திரிக்கிறதே காலையில் பதினோரு மணிக்கு மேலே தானே. ஆ பாதி பேர்த்துக்கு இன்னும் விடிஞ்சே இருக்காது. சூரியன் மத்தியானம் ரெண்டு மணி ஆனதுக்கப்புறம் தான் அவன் காலையில் அம்மா பெட் காஃபி அப்படிமா ரெண்டு மணிக்கு. நல்ல ஆளுங்க தான்டா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மணிக்கு பெட் காஃபி குடிச்சிருக்கீங்களா? குடிச்சு பாருங்க, பசிக்கவே பசிக்காது. ஐயோ, ஃபேஸை காட்டி லைவ் போடலான்னு பார்த்தா கடையில் வேற இருக்கேன். ஆ ஆளுங்க கூட்டமே சேராதே. ஓஹோ புன்னகை பூவே சி சிறு பூக்களின் தீவே, என்னை யாராவது காதல் பண்ணுங்க. என் வாலிபம் நெஞ்சம் உன் காலடி கெஞ்சும், ஒரு காதல் பிச்சை போடு கண்ணே. அட கொஞ்ச நேரமாச்சும் ம் சிரிச்சு பேசு நீயே. அச்சோ அச்சோ என்கிட்ட துட்டு இல்லம்மா. கடைக்கு போனோம் காப்பி வாங்கி குடிச்சோம். ஆமா ஆமா.
ஒரு முறை ஒரு முறை பார்த்த ஞாபகம் உயிரினில் வந்து போனதே, ஏதோ ஒரு மாற்றம் நொடியினில் வந்து போகிறாய், மனதுக்குள் வெளிச்சமாகிறதே, ஏதோ ஒரு மாற்றம். எங்கு போகினா நீ தேடி பார்க்கிறேன் நான். ம், பயங்கரமா இருக்கு. ஒரு துளி தண்ணி ஒரு துளி விஷமும் கலந்து குடித்தால் உயிர் போகாது, கொசு கூட சாவாது. ம், அப்புறம் எப்படி கொசுவே ரெண்டு டப்பா பால் டேனை முழுசாக குடிச்சிட்டு ஜாலியாக சுற்றி தெரியுது. ம், என்ன மெசேஜ் எல்லாம் பேக் வாங்குது. அதான் ஃபேஸு காட்டி லைவ் போடணும்னா அம்பிட்டு பேர வைக்கப்பட்டு வரவே மாட்டான். நான் என்ன பண்ணேன்? ஓ, வேற யாரா லைவை போடுங்கப்பா, போர் அடிக்குது. இது ஸ்டார்டிங்கில் பார்த்து ஏஎஸ்ஆ இது ஏஎஸ் வியாபாரம் எப்படி போகுது? வியாபாரமா அது வாட்டு போகுது ஒரு பக்கம். இப்போ தான் பிக்கப் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு நாளில் பிக்கப் பண்ணிருவேன். வியாபாரம் போகுது, அது பாட்டு போகுது. கொல்லையில தண்ணியத்தான் ஊத்தணும் தொட்டில் கட்டி, மாமரம் நட்டு வச்சேன் தண்ணி ஊத்தலையே. வணக்கம், பல்லாயிரம் கோடி பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆ, அப்படி நானே தான் சொல்லிக்கணும், ஒரு வர மாட்டேன். ஆண்களின் சாபம் என்ன தெரியுமா? லைவ் போட்டா காத்து வாங்கும். என்னைய ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. எங்க இந்த காலத்தில் ஏமாத்துறவனும் ஏமாறினவன் தான் மிகப்பெரிய ஆளாக இருக்காங்க. உழைப்பை நம்பி வாழ்பவன் வாழ்க்கை பின்னால் போகுதடா, ஏமாற்றுபவனெல்லாம் இப்போது கோடீஸ்வரனடா. ம், நல்லா தான் இருக்கு. ஒரு முறை நான் பார்க்கிறேன். ஏய், எங்க பார்க்கீங்க? சட்டு புட்டுன்னு கிளம்பி வாங்க, அப்புறம் கடையை சாத்தி போடுவேன்.
நானே ஒரு கண்ணோடு தான் கால் சொல்ல வேண்டும், காலோடுதான் யார் சொல்ல வேண்டும், உன்னோடுதான் நான் பாடுவேன், யாரோடுதான் யார் பாடுவார், யாரோடுதான் யார் பாடுவார். புயலுக்கு பின் அமைதி. ம் வர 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 மாப்புள்ள. ஆ போர் அடிக்குதுப்பா, நான் லைவை நிறைவு செய்கிறேன். சுவாசியமே இல்லை லைவில். மத்தியானம் வரேன் ஃபன் பண்ண, பட்டையை கிளப்புறோம். I don't interest this live. Full ஃபார்முக்கு I am back to the two thirty live. Two two thirty லைவில் களம் இறங்குறோம். டூ தேர்ட்டி வேணாம், டூ தேர்ட்டிக்கெலாம் ஒரு ரூபாய் வர மாட்டான். எல்லாம் நல்லா வயிறு சாப்பிட்டுட்டு படுத்து கிடப்பாங்க. ஓமா, ரெண்டரை லைவ் போடவே கூடாது. ஒவ்வொரு வாட்டியும் போட்டு வியாபாரமே ஆக மாட்டேங்குது. ஆ யூடியூப்பில் சொன்னேன். நைட்டு லைவ் ஃபன் பண்ணுறோம், காலையில் விடிய காலையில். வாங்க, இந்த மாதம் கடைசியிலேருந்து நம்ம டூரை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அனைவரும் பஸ்ஸில் ஏறி வாங்க, டூரை ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். லைவை நிறைவு செய்கிற நண்பர்களே, I am not interest this live இன்னைக்கு. ஆமாம், அப்புறம் ஏன் போட்டேன்னு கேட்குறியா? என்ன பண்ண, போர் அடிக்கல. ஒரு பையன் நம்ம பையன் எவனும் லைவே போட மாட்டேங்க. ஓஹோ ஓஹோ எந்தன் பேபி நீ வாராய், எந்தன் பேபி பொன்ன ஜானம் மண்ட மோகம் இந்த பாபா என்றே. ஓஹோ எந்தன் பேபி ஒரு முறை பார்க்கிறேன். இப்போது ஃபேஸ் காட்டி லைவ் போட்டால் ஆளுங்க கூட்டம் சர்ரு நேரம். பட் கடையில் இருக்கேன். ஓஹோ என்ன மெசேஜ் எதுவும் ஸ்டக் ஆகி போச்சா? ஆமாம், நமக்கு அனுப்புறதே நாலு மெசேஜ், அது எப்படி ஸ்டக் ஆகும்? வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை. அப்படியே லைவ்லேயே இணைஞ்சிருங்கள். ம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏஎஸ். அலைகடலான திரண்டு வந்திருக்கும் ஆகாய சிட்டுக்களே, மொட்டுக்களே, வாழ்க்கையின் வட்டங்களே. என்னைக்கா திட்டம் போட்டிருந்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள், திட்டத்தை செயல்படுத்தாமலே முடிச்சு விட்டுறேன். அதுதான் நம்ம டேலண்ட்டு. ம் வாருங்கள் வாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை படக்குன்னு வாங்க. காலையில் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க அதை மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா அது கேட்டாலும் நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். பட் என்ன பண்ண, கேட்க வேண்டியது நமது கடமை இல்லையா? ஆ என்ன சாப்பாடு, வியாபாரம்லாம் நல்லா எப்படி போயிட்டுருக்கு, எல்லாம் வேலைக்கு போயாச்சா? ம் அப்புறம் என்ன மணி பதினொன்று ஆச்சு, வேலைக்கு போகாமல் இருப்பீங்களா? சரி, போய்கிட்டே இருங்க. வாங்கோ திருமூர்த்தி அவர்களே, welcome. திருமூர்த்திங்கொன்னே எனக்கு ஒரு பேர் ஞாபகம் வருது, திருமூர்த்தி படம் நல்லா பிரமாதமாக இருக்கும். ம் ஓ ஓ வண்டிக்கார சொந்த ஊர் மதுரை. வணக்கம் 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 எல்லாருக்கும் காலை வணக்கங்கள். மதியானம் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ம் இன்னும் நிறைய பேர் எந்திரிச்சிருக்க கூட மாட்டோம். பட் பரவாயில்ல, என்ன பண்ண, வாழ்க்கை ஒரு வட்டன்ட்டு போயிட்டாங்க. அது சதுரமாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏதாவது ஒரு மூலையில் உட்காந்து ம் ஃபீலாக பண்ணியிருக்கலாம். But no use. சொல்லுங்கள் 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 நண்பர்களே, welcome to my show. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலம் நலம் அறியா நீ இங்கு சுகமே, நான் அங்கு சுகமே, நலம் நலம் அறியா. கடையில் இருப்பதால் ஃபேஸ் காட்டி லைவ் போட முடியல. நாளைக்கு டைமை ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் தகராறாகி போச்சு. ஆமாம், அதனால் வருத்தத்தில் இருக்கும் மக்களுக்கு என்னுடைய தாழ்மையான மன்னிப்புகளை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு முறை கண்ணதாசன் காரைக்குடி ஓஹோ, இப்படிதான் பாருங்க, நம்ம வாட்டு கிளம்பி நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருப்போம். ஆ ரோட்டில் போகிறவன்லேருந்து கீழே வர வரைக்கும் சிரித்து சிரித்து வாழ்க்கை சின்ன பின்னமாக போய்கிட்டு இருக்கு. பழசை திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது, வேதனைகளும் அவமானங்களும் மட்டும்தான் வாழ்க்கையில் மிச்சமாகிட்டே இருக்குது. ம் ஏற்றுக்க முடியாட்டானே இதுதான் உண்மை. என்ன பண்ண சொல்லுங்கள். எத்தனை பேர் லைவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அத்தனை பேர் லைக்கை போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் போட்டு விட்டிங்கன்னா புண்ணியமாக போவோம். ரெண்டரை மணி லைவில் ஃபேஸ் காட்டி ஃபன் பண்ணுவோம். ரெண்டரை லைவ் போடணுமா? ஒரு டவுட்டாகவே இருக்கே. வாழ்க்கையில் ஓடுங்க, இல்லா காட்டி உங்களை விரட்டிடுவாங்க. வாழ்க்கையில் முன்னாடி ஓடுங்க, இல்லாங்காட்டி உங்களை வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க. ஆமாம், வாழ்க்கையில் ரெண்டு நாள் சும்மா இருங்க, மூணாம் நாள் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க. ஆண்களுடைய வர்க்கம் வாரிசே இப்படித்தான், ஒன்றும் பண்ண முடியாது. ம் என் புலம்பலை கேளுங்க. நல்லா இருக்காது, வேண்டாம். ம் முதல்ல ஒரு பார்த்தேன், வாழ்க்கையில கேட்டேன், என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. வணக்கம் நண்பர்களே, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். வாழ்க்கை ஏன் இவ்வளோ கஷ்டமா போய்கிட்டு இருக்கு? பதில் தெரிஞ்சா சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கெல்லாம் ஓடி ஓடி உழைச்சா கூட ரெண்டு ரூபா தேர மாட்டேங்க. பட் why reason ஏனோ தெரியவில்லை. இந்த திருமூர்த்தி பேரு எனக்கு எங்கோ பழக்கப்பட்ட பேரா இருக்கே. எல மச்சி மச்சி தலை சுத்தி சுத்தி அட புத்தி கெட்டு போயாச்சே, ஆள பட்டாம்பூச்சி என் நெஞ்சுக்குள்ள வட்டமிட்டு ஓடி போயாச்சே. எந்த டாலரு போல எப்போ சேனல் மானிட்டேஷன் ஆகும்? ம் யாருக்குமே தெரியல. வாட்சவர்ஸு கூடுன்னு உக்காந்துருந்தா எப்படி கூடும்? ம் இதில் நேற்று ஒருத்தன் கமெண்ட் வேறேன், இவ்வளோ நேரம் பொழப்பு இல்லாமல் வீடியோ போடுறீங்களே அண்ணாச்சி நீங்கள் சோம்பேறியான்னு கேட்டான். பதிலுக்கு நான் கேட்டேன், இவ்வளோ நேரம் என் லைவ்ல இருந்து கமெண்ட் போட்டையே அப்போ நீ யாரப்பான்னு கேட்டேன். டாட்டா பாயின்னு போயிட்டான். ஆ அவன் கேட்ட கேள்வியை திருப்பி கேட்டேன், கோச்சிக்கிட்டு போயிட்டான். நான் என்ன பண்ணேன்? கேள்வி கரெக்டு தான், நான் கொடுத்த பதிலும் கரெக்டு தான், பட் ஆளை காணுமே. ம் ஓஹோ ஓஹோ. சரி அப்பா, நான் லைவை நிறைவு பண்ணுறேன். ஃபேஸ் பார்க்கலன்னா ஆளுங்க வரமாட்டாங்க, அதுவும் நம்ம லைவுக்கு சுத்தமாக வரமாட்டாங்க. ஆமாம், ஒரு ரெண்டரை மூணு மணிக்கா போடுறேன், don't worry. சரி, வேறு யாராவது லைவ் போடுங்க, வரேன், ஜாயின் பண்ணுறேன். Okay, thank you so much. Welcome அதி ஏதோ ஒரு சேனல். ம்.